சில்வரில் மிகப்பெரிய லாபத்தை பார்க்க முடியும். இந்த வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல். உங்களுக்கு டீட்டெயில்டாக நான் சொல்லியிருக்கேன்.
Golden money savings video. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, வெள்ளி எப்படி சேமித்தால் நமக்கு மிகப்பெரிய லாபம் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்க போறோம். ஏன் அப்படின்னா, வெள்ளி விட தங்கத்தை விட பார்க்கும்போது 5 இயர்ஸ்ல ரொம்பவே அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்றாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது வெள்ளி ஏன் வாங்கலைன்னு சொல்லிட்டு நான் ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இனிமேல் வெள்ளிலையும் வந்துட்டு நம்ம கொஞ்சம் சேர்த்து வைக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன். ஸோ கோல்டு சேர்க்க முடிகிறவங்க கோல்டில் தாராளமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. கோல்டுக்கு அடுத்தபடி வந்து வெள்ளி தான் சேவிங்ஸில் பெஸ்ட்டு கூட. என்னை பொறுத்தவரையும் ஆர்டி, எஃப்டி, போஸ்ட் ஆஃபீஸ் இது எல்லாத்தையும் கம்பேர் பண்ணும்போது ஃபஸ்ட்டு சேவிங்ஸ் நான் எடுத்து பண்ணுற ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸில் பார்த்தீங்கன்னா தங்கம் தான். ஸோ தங்கத்தை என்னால் சேமிக்க முடியும், அதில் வந்துட்டு ஒரு கிராம் 10,000 ரூபா போட்டு வாங்க முடியும் அப்படின்னு நினைக்கும் போது நான் வாங்கிடுறேன். மேபி என்னால் வாங்க முடியாத பட்சத்தில் நிறைய பேர் அந்த மாதிரி இருக்காங்க. நம்மளால் சேவிங்ஸ் பண்ணணும்னு நினைக்கிறோம், பட் அதை அமௌண்ட்டாக வச்சுட்டு இருக்கிறதுக்கு பதிலாக தங்கத்தில் போடணும்னு நினைக்கும் போது அதோட ரேட்டு அதிகமாக இருக்கிறதுனால தங்கமும் வாங்க முடியல. எதில் போட்டால் பெஸ்ட்டாக இருக்கும், நமக்கு அதிக லாபமும் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளி. ஸோ தங்கம் வாங்க முடியாதவங்க தாராளமாக நீங்கள் வெள்ளி வாங்கி சேவ் பண்ணி பாருங்க, உங்களுக்கு மிகப்பெரிய லாபம் கிடைக்கும். ஏன் நான் சொல்றேன்னா, இந்த லாபத்தை வந்து நம்ம எப்படி கால்குலேஷன்ஸ் பண்ணோம்னா, ஒரு 5 இயர்ஸ்க்கு எடுத்து பார்க்கும்போது தான் தெரியுது இதில் எவ்வளோ பெரிய ரிட்டர்ன்ஸ் கிடைச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. 5 வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் வாங்கியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த அளவு வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளி ரிட்டர்ன்ஸ் இப்போ கிடச்சிருக்கும் எல்லாருக்குமே. நான் வந்து வெள்ளியில் வந்துட்டு காயின்ஸ் பார் எல்லாமே வச்சிருந்தேன். நான் என்ன பண்ணிட்டேன்னா, ஸோ வெள்ளி தானே நம்ம போட்டுட்டு கொலுசு எடுத்துக்கலாம் அப்படி எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு எடுத்துட்டு என்கிட்ட இப்போ இருக்கிற வெள்ளியுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆரணமெண்டா வெள்ளி உண்டியல், வெள்ளி என்ன சொல்றது கொலுசு, ஸோ இந்த மாதிரி ஐட்டம்ஸ் தான் என்கிட்ட வெள்ளியில இருக்கு. ஒரு பாருன்னு சொல்லிட்டு ஒரு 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 சின்ன பீசஸ் மட்டும்தான் என்கிட்ட இருக்கு. அந்த அளவு வந்து பார்த்தீங்கன்னா நான் வெள்ளியில அதிகமாக வந்துட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலை. ஏன்னா என்னால் வந்து தங்கத்தில் வந்து கோல்டு காயின் அந்த மாதிரி இப்போ நான் வந்துட்டு ஒரு 5000 ரூபாய் இருக்கு அப்படின்னா 5000 ரூபாய்க்கு கூட கோல்டு காயின் வாங்கிடலாம், எவ்வளோ மில்லிகிராம் கிடைக்குதோ அதை கோல்டுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிடலாம் அப்படின்னு நினைக்கிறேன். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா 5000 ரூபாய் இருக்கு, 5000 ரூபாய் வந்துட்டு நமக்கு அதிகபட்சமாக வாங்கி வச்சு லாங் டர்மாக சர்வ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வெள்ளி பார்ல வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். ஸோ நீங்கள் வெள்ளி வாங்கணும்னு நினைக்கிறவங்க எப்படியெல்லாம் வாங்கலாம் அப்படிங்கிறத அந்த வீடியோவில் நான் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். ஸோ ஒரு கிராம் கோல்டு ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 10,600 போயிட்டு இருக்கு. ஒரு கிராம் சில்வர் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 153 ரூபாய் இன்னைக்கு ரேட்டுக்கு போயிட்டு இருக்கு. ஸோ கோல்டு காயின் சேமிக்க முடியலன்னு நினைக்கிறவங்க தயவு செய்து வெள்ளி காயின் வாங்குங்க. வெள்ளியிலையுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மியூச்சுவல் ஃபண்டு, ETF இந்த மாதிரி ஐட்டம்ஸ் இருக்கு. கோல்டு காயின் கோல்டுலையுமே இருக்கு. மேபி நீங்கள் வந்துட்டு நினைக்கலாம், எனக்கு வந்துட்டு அந்த மாதிரி ஃபிசிக்கலாக வாங்கி வைக்கிறது பிடிக்காது அப்படின்னு நினைக்கிறவங்க மியூச்சுவல் ஃபண்டில் போட்டு வைக்கலாம், ETFல போட்டு வைக்கலாம். சில்வர்லையுமே அந்த மாதிரி இருக்கும். பட் என்னை பொறுத்த வரைக்கும் கோல்டாக இருந்தாலும் சில்வராக இருந்தாலும் ஃபிசிக்கலாக வாங்கி வச்சுக்கிறது தான் பெஸ்ட்னு நினைப்பேன். பட் எப்படி வாங்கக்கூடாது, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக ஒரு சேவிங்ஸாக எடுத்து பண்ணுறவங்க எந்த மாதிரி வாங்கக்கூடாது அப்படிங்கிறத வேணால் நான் சொல்லிடுறேன். ஸோ கோல்டில் காயின்லையுமே சரி, சில்வர் காயின்ஸ்லையுமே சரி, நீங்கள் வந்துட்டு காயின் பாரு அப்படி நீங்கள் போனாதான் உங்களுக்கு பெஸ்ட் பெஸ்ட் சேவிங்ஸ் கிடைக்கும், நல்ல ஒரு ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். இப்போ நீங்கள் வந்து சில்வரில் வந்து பார்த்தீங்கன்னா கொலுசோ இல்லை வந்து நிறைய வந்துட்டு விநாயகர் உண்டியல், நான் வச்சிருக்க மாதிரி சில்வர் உண்டியல், இல்லைன்னா சில்வர் விளக்கு. ஸோ இந்த சில்வர்ல நிறைய வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஜுவல்ஸாகவும் ஆர்னமெண்ட்டாகவும் இருக்குது. அந்த மாதிரி நீங்கள் வாங்கி வைக்கிறீங்கன்னா நீங்கள் ரிட்டர்ன் போடும்போது அதோட வேல்யூல இருந்து பார்த்தீங்கன்னா 30 to 50% வரையும் லெஸ் பண்ணிடுவாங்க. ஸோ பாதிக்கு பாதி கூட நமக்கு வந்து லாஸ்ட்ல தான் போய் முடியும். இதுவே சில்வர் பார், சில்வர் காயின் அந்த மாதிரி வாங்கினீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு ஒரு 5% தான் அதோட ரெடியூஸ் அமௌண்ட்டும் இருக்கும். ஸோ அப்படின்றப்போ உங்களுக்கு நல்ல ஒரு ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். ஸோ அதே இதுதான் கோல்டு காயின். கோல்டு காயினை பொறுத்தவரையும் நீங்கள் எடுக்கிறதுக்கு வந்து கோல்டு காயினை பொறுத்தவரையும் நீங்கள் ஜுவல்லர்ஸில் எடுத்தீங்கனாலும் உங்களுக்கு அந்த அளவு ரிட்டர்ன் லாஸ் ஆகாது. பட் நீங்கள் சில்வரில் வந்துட்டு இந்த மாதிரி ஜுவல்லர் ஆர்னமெண்ட் இந்த மாதிரி எடுத்தீங்கன்னா பயங்கர லாஸ் ஆகிடும். ஸோ சில்வர் இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸில் நீங்கள் எடுக்கணும்னு நினைக்கிறவங்க தயவு செய்து சில்வர் பார், கோல்டு காயின் அந்த மாதிரி சில்வர் காயின்ஸ் அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஸோ கோல்டு சேல்ஸும் சில்வர் சேல்ஸும் ரிட்டர்ன்ஸ் வந்து உண்டு. ரெண்டுமே நீங்கள் ரிட்டர்ன் பண்ணிக்கலாம். நான் சொன்ன மாதிரி சில்வரை பொறுத்த வரைக்கும் பாரா ரிட்டர்ன் பண்ணும்போது உங்களுக்கு நல்ல ஒரு லாபம். இதுவே வந்து ஆர்னமெண்ட் ஜுவல்லரியா இருந்துச்சுன்னா ரிட்டர்ன் ரொம்ப ரொம்ப பாதிக்கு பாதி லாஸ் ஆயிடும். ஆனால் கோல்டை நீங்கள் வந்து ரிட்டர்ன் பண்ணும்போது உங்களுக்கு அதே லாபம் தான் கிடைக்கும். காயினாக இருந்தாலும் 1% அதிகமாக கிடைக்கும். அவ்வளோதான் வித்தியாசம். ரொம்பலாம் வந்துட்டு இந்த ஜுவல்லரி ஆர்னமெண்ட்டுக்கெல்லாம் வந்துட்டு லாஸ் ஆகாது கோல்டை பொறுத்த வரைக்கும். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி பெஸ்ட்டு இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா சில்வர் கோல்டு பாராக எடுக்கிறது தான். கோல்டு காயினாக இருந்தாலும் சரி சில்வராக இருந்தாலும் சரி பாராக எடுக்கிறது ரொம்பவே நல்லது. சில்வரோட பியூரிட்டியும் நீங்கள் செக் பண்ணணும். இதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா 999ன்னு போட்டுருக்க பியூரிட்டி பாராக வாங்கிக்கோங்க. ஸோ சில்வர் வந்து நீங்கள் வாங்கணும்னு நினைக்கிறீங்கன்னா அதுலேயும் வந்துட்டு பியூரிட்டி செக் பண்ணிட்டு தான் நீங்கள் வாங்கணும். பியூரிட்டி செக் பண்ணாமல் நீங்கள் வாங்கிட்டீங்க அப்படின்னா அது ஃபேக்காக கூட இருக்கலாம். ஸோ முடிஞ்ச அளவு நீங்கள் சில்வர் வாங்குறீங்க அப்படின்னா அதோட பியூரிட்டியை செக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளி உயர்வு ரொம்பவே அதிகமாயிட்டு இருக்கு. ஸோ அந்த கம்பேரிசன் நான் சொன்னேன்ல ஒரு 5 இயர்ஸ்ல அதை எடுத்து வச்சிருக்கேன். ஸோ 2021 பார்த்தீங்கன்னா 72 ரூபாய் தான் இருந்துச்சு. ஸோ 2024 வந்து பார்த்தீங்கன்னா 28. ஸோ இதுக்கு இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து டிஃப்ரெண்ட் ஆகவே இல்லை. ஒரு கிராம்னு பார்த்தப்போ உங்களுக்கு வந்து 6 ரூபாய் தான் டிஃப்ரெண்ட் ஆயிடுச்சு. ஆனால் அதே இது 2025 வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ரேட்டே வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரியில் 98 ருபீஸ் ஆயிடுச்சு. செப்டம்பர் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 153 ஆயிடுச்சு. இது ஏன் இந்த ஒரு பீக்ல போயிட்டு இருக்குன்னு தெரியல. ஒரு 1 இயர்க்குள்ள எவ்வளோ சேஞ்சஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஸோ அதனால சில்வர்லாம் அதிகமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிடுங்க. சில்வர் வந்து நம்ம எப்போ வந்து ரிட்டர்ன் பண்ணலாம்னா சில்வர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சில்வர்ல ஒரு டிசப்பாயிண்டடான ஒரு விஷயம் வந்துட்டு சில்வர்ல இருக்கு அப்படின்னா இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 140 ரூபாய் இருக்கு. ஒரு 1 டேஸ்ல வந்துட்டு 153 ரூபாய் கூடியிருக்கு. 13 ரூபாய் எக்ஸ்ட்ரா வந்துட்டு பார்த்தீங்கன்னா கூடியிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதே 13 ரூபாய் 2 டேஸ்ல வந்துட்டு அப்படியே வந்துட்டு ரெடியூஸ் ஆகும். திரும்ப வந்து அந்த ஃபைனலாக 140க்கே போயிடும்.
அது ஒரு 10 டேஸில் நடக்கலாம், எப்போ வேணாலும் நடக்கலாம். அந்த மாதிரி வந்துட்டு பார்த்தீங்கன்னா சடனாக வந்துட்டு அந்த அந்த லாஸ்ட் மட்ட ரேட்டுக்கு போயிடும். ஸோ அதோட எண்டா வந்து எப்போ ஏறிச்சோ அது வந்து அப்படி கூட வந்து நம்ம பண்ணிக்கலாம். இப்போ வந்து கோல்டை பொறுத்தவரையும் நான் வந்து சொன்னேன்ல, 9,000 சில்லற 9,180 இருக்கும்போதே நான் பண்ணணும்னு நினச்சிட்டே இருந்தேன். ஆனால் டக்கு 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 டக்குன்னு 10,600 வந்துருச்சு இப்போ. ஸோ இந்த 10,600 வந்தாலுமே நான் இப்போ எவ்வளோ ஒரு 10,000 வந்தால் கூட கட்டிடலாம் அப்படின்ற மைண்ட் செட்டில் தான் இருக்கேன். ஆனால் எங்கே நம்ம நினச்சோம், ஒரு 2 வீக்ஸ் பிஃபோர் வந்து பார்த்தீங்கன்னா நான் நினச்ச ரேட்டு இங்கே இருந்துச்சு, 2 வீக்ஸ் ஆஃப்டர் இங்கே இருக்கு. ஆனால் இப்போ வந்துட்டு ஒரு 1 வீக்ல கூட எனக்கு இந்த 10,000 வந்தால் போதும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன். ஆனால் 10,000 வரல, இன்னும் தான் இன்க்ரீஸ் ஆகி 11 12ன்னு கூட போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அது குறையாது. அப்படியே குறைஞ்சிச்சுனாலும் ஒரு 10,500, 10,300, 10,400 இப்படி தான் வரும் பொழுது இதை விட குறையாது அப்படிங்கிற மாதிரி தான் சொல்றாங்க. ஸோ எப்பயுமே நம்ம அப்படி தான் பார்த்துட்டு இருக்கோம். கோல்டை பொறுத்த வரையுமே அந்த மாதிரி தான் நடந்துட்டு இருக்கு. கூடுது, பட் அது வந்து ரொம்ப வந்து டப்புன்னு குறையுது அப்படின்னு கேட்டால் கோல்டுலாம் நடக்கவே நடக்காது. ஸோ இதுல என்ன விஷயம்னா, கோல்டு வாங்கவே முடியலன்னு நினைக்கிறவங்க சில்வர் வந்துட்டு இப்பயுமே பீக்ல போயிட்டு இருக்கு. ஸோ சில்வரை வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கோங்க. சில்வர் வந்துட்டு ஏன் வாங்கலாம் அப்படிங்கிறதுக்கு நான் ரீசன் சொல்றேன். இப்போ நம்ம ஒரு ஹோட்டல் போறோம் அப்படின்னா நம்ம ஒரு 4 பேருக்கு சேர்த்து ஒரு 2000 ரூபாய் செலவாயிடும். ஸோ இந்த மாதிரி வீக்லி வீக்லி போறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஒரு வாரம் நீங்க கட் பண்ணி அந்த 2000 ரூபாய்க்கு நீங்க சில்வர் வாங்கினாலும் வருஷத்துல நீங்க எவ்வளவு தூரம் சேமிக்க முடியும் அப்படிங்கிறத பாருங்க. ஸோ அந்த ஒரு ஈஸியான மெத்தடு தான் சில்வர் கொடுத்துட்டு இருக்கு. ஸோ இதை வந்து நம்ம முன்னாடியே பயன்படுத்தியிருந்தா இப்போதைக்கு அது பெரிய லாபத்தை கொடுத்துருக்கும். ஏன்னா முன்னாடி வாங்கின எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அதை வந்து ரொம்பவே கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அந்த மாதிரி நான் வந்து என் ஃப்ரெண்டுகிட்ட வந்து நான் தெரிஞ்சிட்ட விஷயத்தை தான் நான் உங்ககிட்ட இப்போ ஷேர் பண்றேன். அவ்வளோ அழகா அந்த பிள்ளை வந்து பார்த்தீங்கன்னா சில்வர் வாங்கி வச்சிருந்துச்சு. சில்வர் காயின்ஸ் தான் வாங்கி வச்சிருந்துச்சு. பாரை பத்தி அதுக்கு தெரியல. பட் வந்து பார்த்தீங்கன்னா சில்வர் காயினாக வாங்கி வச்சிருந்தது வந்து இன்னைக்கு அதோட ரேட்டை பார்க்கும்போது ரொம்பவே ஆச்சரியமா இருந்துச்சு. அது போட்டதை விட பல மடங்கு அதிகமாகவே சில்வர்ல ரிட்டர்ன் எடுத்துருச்சு. ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சில்வர் ரிட்டர்ன் கொடுத்துட்டு இருக்கு. ஸோ ஈஸியாக வாங்கக்கூடிய ஒரு விஷயம்தான் இந்த சில்வர். ஸோ இதை நீங்கள் கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கணும். சில்வர் வாங்கணும்னு நினைக்கிறவங்க யோசிக்காதீங்க, வாங்கிடுங்க. கோல்டு வாங்க முடியும் அப்படின்றவங்க கோல்டே வாங்கிடுங்க. ஸோ நான் என்னை பொறுத்தவரையும் நான் என்ன சொல்றேன்னா, நீங்கள் கோல்டுலேயே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், சில்வர்லேயே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், பிரித்து பிரித்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிடுங்க. ஸோ நானுமே வந்து பார்த்தீங்கன்னா கூடிய சீக்கிரம் சில்வரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறேன். ஸோ அதுக்கான வந்து வாய்ப்புகளுக்கான அமௌண்ட்டு ரெடி ஆகிட்டு இருக்கு. ஸோ அந்த அமௌண்ட்டு வந்தோம்னா ஒரு என்னால் முடிஞ்ச ஒரு அமௌண்ட்டை அதில் வந்து மொத்தமாக போயிட்டு நான் சில்வர் பாராக வாங்கிட்டு வந்துட்டு அவங்கக்கிட்ட காட்டுறேன். ஸோ எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது சில்வர் பார் வாங்கி வைப்போம், அதில் எப்படி ரிட்டர்ன்ஸ் நம்ம பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத ரொம்ப ஆவலாகவே இருக்கேன். ஸோ வாங்கினதுக்கப்புறம் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். ஸோ நம்ம என்ன வாங்கணும்னு நினச்சி ஒரு ஆழ் மனசில் சிந்திக்கிறோமோ அது அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு ரேட்டு பீக்கில் போன மாதிரி சில்வர் ரேட்டு இப்போ பீக்கில் போய் நிற்குது. ஸோ இன்னைக்கு கோல்டு ரேட் வந்து ஒரு கிராம் வந்து பார்த்தீங்கன்னா 153 ரூபா. இன்னைக்கு டேட் வந்து பார்த்தீங்கன்னா 26 செப்டம்பர். ஸோ இந்த அளவு வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு இருக்கு. ஸோ நான் சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சில்வரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிருங்க. நானும் அதில் தான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறேன். அதாவது கொஞ்சம் கொஞ்சம் அமௌண்ட்டாக. ஏன்னா நம்மளும் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக செலவு பண்ணுறதை குறைச்சிட்டு தான் கோல்டு காயின் அந்த மாதிரி வந்துட்டு வாங்கிக்கிட்டு இருக்கோம். பர்த்டே, வெட்டிங் டே அந்த மாதிரி விஷயத்தில். இன்னுமே இந்த ஃபுட்டில் வந்துட்டு கண்ட்ரோல் பண்ணிட்டு இன்னும் கிடைக்கிற அமௌண்ட்டில் ஒரு குட்டி குட்டியான அமௌண்ட்டில் ஒரு 500க்கு, ஒரு 1000க்கு, ஒரு 2000க்கு அந்த மாதிரி இதில் வந்து பார்த்தீங்கன்னா எப்பெல்லாம் நம்மளால் கோல்டு காயின் வாங்க முடியாதுன்னு நினைக்கிறோமோ அந்த டைம்லாம் வந்துட்டு இந்த 500, 1000 இதுக்கெல்லாம் வந்துட்டு சில்வர் காயினாக வாங்கிடலாம் அப்படின்னு யோசிக்கிற பட்சத்தில் நான் வந்து அதை வாங்கலாம்னு ஐடியா பண்ணியிருக்கேன். ஸோ ஒரு பெரிய அமௌண்ட்டில் வந்துட்டு பார் வாங்கிட்டு மற்றதுக்கெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி காயினாக வாங்கி இனிமேல் சேமிக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் இருக்கேன். எப்படி நான் வந்துட்டு கோல்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினச்சினோ அதே சேம் டைம் சில்வர்லேயும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறேன். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வேஸ்டேஜ் வந்து எவ்வளோ போடுவாங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு மேக்ஸிமம் 4% வரையும் போடுவாங்க. மினிமம் 2%லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ எங்கெங்கெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜிஆர்டி லலிதா இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சில்வருக்கான ஸ்கீம் கூட இருக்குது. நீங்கள் போகணும்னு நினச்சிங்கன்னா அங்கே வந்துட்டு சீட்டாக கூட போட்டுக்கலாம். இது எப்படின்னா நீங்கள் 1000 ருபீஸ் போடுறீங்க அப்படின்னா அந்த 1000 ருபீஸ் வந்துட்டு 11 மந்த் நீங்கள் கட்டுனீங்க அப்படின்னா 11,000 கிடைக்குமா? ஸோ இந்த 11,000ல வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1000 வந்து போனஸ் கிடைக்கும். இப்போ 10,000 போட்டால் 10,000 போனஸ் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சில்வர் வந்துட்டு ஸ்கீமாகவும் இருக்கும். ஸோ நீங்கள் பெஸ்ட்டாக நினைக்கிறவங்க சீட்டு ஸ்கீம் போட்டு இந்த பெனிஃபிட்டோட கூட நீங்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சில்வர் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சீட்டு போடுறதுனால என்ன உங்களுக்கு ஒரு லாபம்னா அந்த போனஸ் அமௌண்ட்டு கிடைக்கும். ப்ளஸ் வேஸ்டேஜ், மேக்கிங் சார்ஜ் இது எல்லாமே எடுத்துக்க முடியும். ஜிஎஸ்டி ரிசல்ட்ஸ் நம்ம கோல்டுக்கு எப்படி போடுறோமோ அதே மாதிரி சில்வருக்கும் ஜிஎஸ்டி போட்டு தான் ஆகணும். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் அனைத்தையுமே நான் சில்வரில் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ சில்வர் நீங்கள் நினைக்கிறது கூட முடியாது. அந்த அளவு வந்துட்டு பார்த்தீங்கன்னா கோல்டு கம்பேர் பண்ணும்போது சில்வர் ரேட் வந்து அதிகமாக போயிட்டு இருக்கு. நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் ஒரு கிராம் 153 ரூபாய் தானேன்னு சொல்லிட்டு, இது சாதாரணமே கிடையவே கிடையாது. யோசிச்சு பாருங்க, ஜனவரி 2025 ஒரு கிராம் வந்துட்டு 98 ரூபாய் வந்து வித்துட்டு இருந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு 9 மந்த்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் 153 ரூபாய் வித்துட்டு இருக்கு. ஸோ அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு 50 ரூபா டிஃப்ரெண்ட் ஆயிடுச்சு. ஸோ 50 ரூபான்றது சாதாரணமே கிடையாது. என்ன சொல்றது, ஒரு பெரிய அமௌண்ட்டை வந்துட்டு அதிகமாயிருக்கு சில்வரை பொறுத்த வரைக்கும். ஆனால் வந்து கோல்டை பொறுத்த வரைக்கும் அந்த 9,000 சில்லறையில இருந்தது இப்போ 10,600 இருக்கு. இதையும் கம்பேர் பண்ணும்போது பர்சன்டேஜ் வைஸ்ல பார்த்தோம்னா சில்வர் தான் அதிகமான பர்சன்டேஜ் வந்துட்டு அதிகமாக இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ அதனால கண்டிப்பாக சில்வர்லையும் அதிகமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. பிரித்து பிரித்து நீங்கள் போடுங்க. நான் தான் சொன்னேன்ல, ஒரு ஹோட்டலுக்கு போனால் செலவு பண்ணுற விஷயத்தை உங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்படின்னா அதில் கிடைக்கிற அமௌண்ட்டை ஒரு சீட்டாக நீங்கள் போட்டு வைங்க சில்வரில். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஏதாவது டவுட் இருந்தாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much. Bye.